இலங்கையிலே வந்து முதல் தரமான supermaket நிறுவனம்.
எல்லா இடமும் கஸ்டமராக தான் இருக்குது.
Keells வந்து எல்லா ஃபுட் சிட்டியையும் விட number 1.
I don't think so.
Pizza range එකක් තියෙනවා අපේ.
jaffnaல எல்லாரும் பழகி இருக்கிறது வந்து ஃப்ரெஷ் சிக்கன், ஃப்ரெஷ் மட்டன்.
எனக்கு ஆஃபர் வரும்னு சொல்லுவாங்க.
கஷ்டப்பட தேவையில்லை, வந்தமா எல்லா சாமானுமே இங்கே இருக்கு. நீ
I don't think so.
I hope you are enjoying
Yeah, it's beautiful. Very new, well, and look at the products.
Parking எல்லாம் கார் வாகனங்கள் மோட்டார் பைக்கால வந்து நிறைஞ்சு வழியுது. ஓகே, டிஸ்கவுண்ட் ஆயிட்டுதா? Okay, thank you.
இசை தமிழாலே பாடல்கள் புனைந்து இனிய ஸ்வரங்கள் ஜதிகள் சேர்த்து.
டாக்டர் விக்னேஷ் அவர்கள்.
இங்க வந்திருக்கின்ற அனைத்து விருந்தினர்களும் விளக்கேற்றிக் கொண்டிருக்கிற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்குது.
இங்கு சுடரினை ஏற்றி உங்கள் அனைவரையும் இந்நிகழ்வை ஒளிமயமாக்கியதற்கு நன்றிகளை கூறிக்கொள்வதோடு, யாழ்ப்பாணத்தில் சமூகத்திலிருந்து எங்களுக்கு கிடைத்த அற்புதமான வரவேற்பில் நாங்கள் மிகவும் மகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து இங்கு விருந்துபசாரம் நடைபெறவுள்ளது. அதில் உங்கள் அனைவரையும் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
தற்பொழுது விருந்தினர்கள் உபசாரத்துக்காக அழைத்து செல்லப்படுவதை காணக்கூடியவாறு உள்ளது. தொடர்ந்தும் இங்கு வருபவர்கள் மும்மொழிகளிலும் என்ன கூறுகின்றார்கள், இங்கு காணப்படுகின்ற பொருட்கள், வாடிக்கையாளர்களுடைய வருகை தொடர்பான விடயங்களை காண்பிக்க இருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ඇත්තටම හුඟක් සතුටුයි යාල්පානම් ප්‍රදේශයට ඇවිල්ලා මේ වගේ ශාඛාවක් විවෘත කරන්න. Keells විදියට අපි හුඟක් සතුටු වෙනවා මේ ප්‍රජාවන් එක්ක එක් වෙලා මේ දේ කරන්න පුළුවන් වෙච්ච එක ගැන. අපේ මේ ශාඛාව ගැන ගත්තොත් නැවුම් ආහාර, වියලි ආහාර, මේ විවිධ ආහාර වර්ග, එතකොට මේ උදේ කෑම, දවල් කෑම, රෑ කෑම, අතරමැදටත් ඒ සෑම දෙයකටම පීට්සා රේන්ජ් එකක් තියෙනවා අපේ. ඒ වගේ විවිධ ආහාර වර්ග රාශියක්, ඒ වගේම හවුස්හෝල්ඩ් අයිටම්ස්, හෝම්වෙයාර් අයිටම්ස් වුණත් අපි ගාව තියෙනවා. ෆාමසි එකකුත් තියෙනවා. ඒ වගේ ලොකු රේන්ජ් එකක් තියෙනවා. ඔයාලට මම ආරාධනා කරන්නේ ඇවිල්ලා මේක අත්විඳින්න කියලා. මගේ නම දිනුක් ගුණසේකර. මම Keells ආයතනයේ මාකටිං අංශයේ සේවය කරනවා. මේ පැත්තෙන් එන්න.
யாழ்ப்பாணத்தில் அந்த சேவையை வழங்குறதுல அவர் மனதார சந்தோஷப்படுறதோட இங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அதாவது உணவு வகைகள் இருக்குது, பார்மசிஸ் இருக்குது, அதை விட பீட்சா இருக்குது. அப்ப இதுகளை காட்ட தான் இப்ப கூட்டி வந்திருக்கிறார். பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
Cashew donut, cookie crumble donut, coconut cream donut වගේ වර්ග ගොඩක් අපි මේ පැත්තට ගියොත් අයිස්ක්‍රීම් වර්ග වුණත් ගන්න තියෙනවා. ඒ වගේම යන ගමන් අපි හැමෝම කාර්යබහුලයි, යන ගමන් අපිට කන්සියුම් කරන්න නැත්නම් පරිභෝජනය කරන්න අපේ ප්‍රිපෙයාර්ඩ් ෆුඩ් අයිටම්ස් තියෙනවා, සෑන්ඩ්විච් වර්ග තියෙනවා, තන්දුරි චිකන්, රයිට්. එතකොට සලාද තියෙනවා, චිකන් රැප් තියෙනවා. ඒ වගේ අපි ගමන් කරන ගමන් අනුභව කරන්න ගොඩක් දේවල් තියෙනවා. ඔව්. පීට්සා රේන්ජ් එකක් තියෙනවා. ඒ වගේම
நாங்க பயணம் செய்யும் பொழுது கொண்டு சென்று சாப்பிடக்கூடிய உணவுகளை தான் காண்பித்திருந்தார். இங்கே பீட்சா இருக்குது. தொடர்ந்து
ලංකාවේ හැමෝම දන්න කොත්තු ස්ටේෂන් එකක් තියෙනවා මෙතන, ලයිව් ඇක්ෂන් ස්ටේෂන් එකක්. ඒ වගේම පිට්සා වර්ග තියෙනවා.
அதாவது கொத்து ஃப்ரைட் ரைஸ் வகைகள் வைக்கப்பட்டிருக்குது. அதை விட காலை உணவுகள் கூட இங்கே இருக்குது. இதுல பார்த்தா தெரியும், கடலை, மரவள்ளி கிழங்கு, பயறு இதுகளெல்லாம் அவிச்சு வச்சிருக்குது.
අපිට ඇත්තටම හුඟක් සතුටුයි මේ වගේ දේවල් යාල්පානම් කියන මේ ලස්සන ප්‍රදේශයට ගේන්න පුළුවන් වීම ගැන.
කට්ටිය කීය දෙනෙක් වැඩ කරනවද?
දැනට අපේ කණ්ඩායම් සමාජිකයන් 80ක් විතර වැඩ කරනවා. හැබැයි ඉදිරියේදී ඒක අඩු වැඩි වෙන්න පුළුවන්. හැබැයි දැනට සමාජිකයන් 80ක් විතර මේ සේවය කරනවා.
இன்றைய நிலவரப்படி இங்கு 80 பணியாளர் அளவில் வேலை செய்கிறார்கள் என்று குறிப்பிடுகின்றார்.
මේ රෝලර් බෑග් එක ගත්තොත් හැමෝම හිතන්නේ මේ ප්ලාස්ටික් කියලා, මේ පොලිතින් කියලා. මේ පොලිතින් නෙමෙයි, මේක ඉරිඟු පිෂ්ඨ වලින් හදපු, ඒ කියන්නේ කෝන් ස්ටාර්ච් වලින් හදපු බෑග් එකක්. එතකොට ඔයාලා මේක භාවිතා කරලා මේකට කෑම දාලා කම්පෝස්ට් බින් වලට දැම්මොත් මාස 6ක් ඇතුළත මේක දි รา පත් වෙනවා.
இது என்ன சொல்ல வராருன்னு சொல்லி சொன்னா, இது வந்து பொலித்தீன் இல்லையா, இதுக்குள்ள நாங்கள் பொருளை வாங்கி கொண்டு போயிட்டு எங்களோட வீட்டில் இருக்கிற கழிவுப் பொருட்களை இதுக்குள்ள போட்டு வச்சா இதை கொம்போஸ்ட் பசலையாக்கி வந்து நாங்கள் தாவரங்களுக்கு நடலாமா. அதை பிறகு வந்து அந்த இது வந்து ஒரு 6 மாசத்துல இந்த பேக் உக்கிடுமா, அதை தான் அவர் சொல்ல வர்றாரு.
හවුස්හෝල්ඩ් අයිටම් ගත්තොත් ඕන දෙයක් මෙහෙන් හොයාගන්න පුළුවන්. ඒ කියන්නේ Washing powder, liquid dish wash, ඒ වගේ අයිටම්, ටූත්පේස්ට්, සෝප්ස්, බේබි කෙයාර් ඒ ඔක්කොම අපි ගාව තියෙනවා. අපේ අලුත්ම ඩීල්ස්, ප්‍රොමෝෂන්ස් ගැන දැනගන්න මේ Keells ටැබ්ලොයිඩ් එක ඔයාලට භාවිතා කරන්න පුළුවන්.
என்ன சொல்றேன்னு சொன்னீங்கன்னா, அந்த லாயல்டி கார்டுன்னு சொல்லி அந்த விலை கழிக்கக்கூடிய ஒரு கார்டு ஒன்று வழங்கினோம். அந்த கார்ட்டை நான் பெற்றுக்கொண்டா அந்த ஒவ்வொரு மாசத்திலேயும் அந்த கார்ட்டுக்கு வந்து விசேட விலை கழிவுகள் வழங்கி கொண்டிருக்கிறோம். என்ன சொன்னா இந்த எவ்வளவு பொருட்களை கொள்ளணும் செய்யணும்ன்ற ஒரு விலை நிபந்தனை ஒன்று வச்சிருக்கணும். ஒரு அளவாக ஒரு 3000 ரூபாய்க்கு மேல பொருட்களை வாங்கினா இவ்வளவு சொல்லி வச்சிருக்கீங்க. அது சம்பந்தமாக தான் இங்கே சொல்லி கொண்டிருக்கேன்.
நாங்க சுன்னாகத்துல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே. இப்போ மெட்ட ஃபுட் சிட்டியை விட இந்த ஃபுட் சிட்டி எப்படி இருக்கு? இங்கே பார்த்துருக்கீங்களா உங்களுக்கு?
இது Keells வந்து எல்லாத்தையும் விட பெஸ்ட்.
ஓகே. முதல்ல போயிருக்கீங்களா வேற எங்கேயும்?
ஓ, கொழும்புல தான் நீங்க இங்க இப்பதானே வந்திருக்குது.
ஓகே.
Keells வந்து எல்லா ஃபுட் சிட்டியையும் விட நம்பர் 1.
ஏன் அப்படி சொல்றீங்க? மற்றதை விட இது நம்பர்
இது டிஸ்கவுண்ட் எப்பவுமே இருக்கு. இது எப்போ இங்க யாழ்ப்பாணத்துக்கு எப்ப கிடைக்கும்னு நாங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் நாங்க.
அப்படியா? சந்தோஷம்.
சந்தோஷம்.
நாங்கள் கீல்ஸில் சீனியர் ரீட்டைல் மேனேஜராக இருக்கிறேன். இப்போ வந்து என்ன சொன்னால் எங்களோட Keells வந்து ஃபர்ஸ்ட் டைம் நார்த் ரீஜனுக்கு வர்றது. அதில் உண்மையாக என்னென்னு சொன்னால் இப்போ நார்மலாக வந்து எங்களோட ஸ்டோர் வந்து ஐகானிக் ரிலேட்டடான ஒரு ஸ்டோர் உண்டு. இப்போ நார்மலாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய supermaket இருக்குது. அதில் எங்களோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் வித்தியாசம் என்னென்னு சொன்னால் எங்களோட சூப்பர் மார்க்கெட்டில் கெஃபே ரேஞ்சுன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்த கெஃபே ரேஞ்சு என்னென்னு சொன்னால் ஒரு கஸ்டமர் வந்து அவருக்கு தேவையான பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, ஹாட் ஃபுட் ஐட்டம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட் இருக்குது. அதில் நாங்கள் வந்து பேக்கரி ஐட்டம் என்று சொல்லுவோமா இருந்தால் இப்போ jaffna எடுத்துக்கணும்னா எங்களோட ஜெஃப்னாவில் வந்து டோனட்ஸ் ரேஞ்சுன்றது வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து சாக்லேட் டோனட் வேறு ஏதாவது ஒரு கேட்டகரி அப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து டோனட்ஸ் ரேஞ்சில் மாத்திரமே பெரிய ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்குது. அதோட வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோட வந்து யாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொன்னால் யாழ்ப்பாண கிளைமேட் சரியான வெயில் கிளைமேட் தானே, எங்களோட ஃபுல் ஏசியோட இருக்கிற சிட்டிங் ஏரியா இருக்குது. வடிவாக இருந்து வந்து shopping பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எங்களோட ஃப்ரெஷ் யூஸ்வல் நாங்களே கீல்ஸ்லேருந்து fresh vegetables, sorry fresh fruit அதிலெல்லாம் எடுத்து சேர்னாங்க. அதில் எங்களோட நல்ல ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது. அதை விட வந்து கேபிச்சினோ இருக்குது, அதோட வஃபுல் ரேஞ்ச் இருக்குது. எங்களோட ஹாட் ஃபுட் கேட்டகரின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால் ஒரு கஸ்டமருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, லஞ்ச் இருக்குது, அதை விட வந்து டின்னர் இருக்குது. இப்போ ஜெஃப்னாக்கு இப்போ நாங்கள் மிளகாலமும் கீல்ஸில் எல்லாம் அந்தந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சாங்க. அதே மாதிரி ஜெஃப்னாக்கு வரைக்கும் ரெஃப்னா ரீஜன் பீப்புள்ஸ் என்னென்ன மாதிரி கூடுதலாக சாப்பிடணும். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கணும்னா மட்டன்ன்றது யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. அவங்களோட மட்டன் கறி இருக்குது, மட்டன் கொத்து இருக்குது. நார்மலாக வந்து எங்களோட கீல்ஸோட ஓப்பனிங் டைம் வந்து 8:30 to 10:30.
மற்ற இன்னொரு விஷயம், இந்த வெதுப்பக உணவுகளுக்கு வந்து நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு ஒரு அரை விலையில கொடுக்குற மாதிரியும் நான் ஒரு விஷயம் மட்டும் கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
அது வந்து அப்படி அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படி இல்லை.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்து இன்கேஸ் ஏதாவது இப்போ நாங்கள் சேல் வந்து அந்தாண்டு குறைவா இல்லாட்டி நாங்கள் ப்ரொடக்ஷன் கூட செஞ்சுருக்க மாதிரி இருந்தோம்னு சொன்னால் ஒரு பின்ன இது இரவு தான் கூடுதலாக 9 10 கூடுற கொஞ்சம் ஏன்னா அது வேஸ்டேஜ் பொருளுமாக்க அது ஒரு டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம். ஆனால் அது எந்த நாளும் கொடுப்போம். அது அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் திறந்தாலும் யாழ் மக்களுக்கு எதுவும் விசேட கொடுப்பனவுகள்?
ஓ, நாங்கள் வந்து என்ன சொன்னால் நாங்கள் ஒரு 15,000 மாதிரி வவுச்சர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து இன்றைக்கு பர்ச்சேசிங் வாரங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை விட வந்து எங்களோட Keells கார்டு இருக்குது, நெக்ஸஸ் கார்டுன்னு சொல்லி லோயாலிட்டி கார்டு இருக்குது. அது இன்றைக்கு ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணுறோம். அந்த Keells நெக்ஸஸ் கார்டு ரெஜிஸ்டர் பண்ணுறால என்ன நன்மை இருக்குன்னு சொன்னால், நாங்கள் செலக்டட் இப்போ நார்மலாக வந்து சில சில ஆட்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க தேவையே இல்லாத ஒரு ஐட்டத்தை. நாங்கள் அப்படி இல்லை, பெஸ்ட் எசென்சியல் செலக்ட் பண்ணி அந்த எசென்சியலுக்கு 25 டிஸ்கவுண்ட் போட்டிருப்போம். அவர் நீங்கள் கீல்ஸில் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே முன்னுக்கு 2 கொண்டோலா இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து Keells டீல் நெக்ஸ்ட் Keells கொண்டோலா இருக்கும், அடுத்து Keells டீல்னு இருக்கும். அந்த 25 நெக்ஸஸ் கொண்டோலாவில் வந்து எங்களோட Keells கஸ்டமருக்கு தான் அந்த டிஸ்கவுண்ட் அவைலபிளாக இருக்கும்.
அடுத்ததா ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல திறந்துருக்கிறீங்க, இந்த உள்ளூர் உற்பத்திகள். இப்ப நான் இதுல பார்த்தேன், அரிசி பேக் எல்லாம் இருக்கு, சிக்கன் எல்லாம் இருந்தது பார்த்திருந்தேன் நான், மீன் இருந்தது. இப்ப உள்ளூர் உற்பத்திகள் இங்க இருந்து எடுக்கிறீங்களா அல்லது தென்னிலங்கையில இருந்து தான் வருதா?
இல்லை, என்னென்னு சொன்னால் இப்போ வந்து நான் எங்களோட ஃபிஷ் கேட்டகரி எடுத்துக்கொண்டா ஃபிஷ்ஷில் வந்து நாங்கள் எல்லாமே யாழ்ப்பாணத்துலாம் சோர்ஸ் பண்ணுறோம்.
யாழ்ப்பாணம்.
அது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களுக்குன்னு சொல்லி 2 வெண்டர்ஸ் இருக்குன்னா அவர்கிட்ட சோர்ஸ் பண்ணுறோம். என்னத்துக்குன்னு சொன்னால் இப்போ சில ஃபிஷ் இருக்குது யாழ்ப்பாணாக்கள் கன்சியூம் பண்ணாது. இப்போ லின்னா, லேன பறவை அப்படியான ஃபிஷ் வந்து யாழ்ப்பாணாக்கள் பெருசாக கன்சியூம் பண்ணுறதில்ல. ஒட்டியோரா, ஒயிட் மலட் அப்படியான மீனெல்லாம் யாழ்ப்பாணாக்கள் கூட வாங்குறோம். அதெல்லாம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சோர்ஸ் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களோட மீட் எடுத்துக்கணும்னு சொன்னால் பீஃப், மட்டன் அது வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தானே. இப்போ என்னென்னு சொன்னால் அங்கேருந்து ஃபோசனில் கொண்டு வராமல் டெய்லி இங்கே இருக்கிற சப்ளைட்டை வாங்கி தான் போட்டிருக்கோம். என்ன சொன்னால் ஜெஃப்னால எல்லாரும் பழகி இருக்கிறது வந்து fresh chicken, fresh mutton, fresh beef. அதில் வந்து நாங்களும் அதே தான் செய்கிறோம்.
இந்த வெஜிடபிள்ஸ் என்று பார்க்கலே எல்லாம் உள்ளூர் உற்பத்திகள்.
ஓ, வெஜிடபிள்னு சொன்னால் இப்போ மோஸ்ட் ஆஃப் the vegetable வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்து எங்கள்கிட்ட jaffna கலெக்ஷன் சென்டர் இருக்கு உரும்பிராயில். இப்போ விவசாயிகள் தங்களுக்கு தேவையான தங்களோட இதுகளை மரக்கறிகளை கொண்டு கொடுக்குறேன்டா அங்கேயும் கொடுக்கலாம். நாங்கள் அங்கே இருந்து தான் சோர்ஸ் பண்ணி எங்களோட அவுட்லெட்டுக்கு கொண்டு வரோம். அதை விட சில எக்ஸோட்டிக் ஐட்டம் இருக்குது. அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் விளையாத சில ஐட்டம் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பெல் பெப்பர், கேரட், லீக்ஸ் அதிலெல்லாம் வந்து நாங்கள் அப் கண்ட்ரிலேருந்து எடுப்போம். லோ கண்ட்ரி வெஜிடபிள்னு இருக்குது. அந்த அதெல்லாம் எங்களோட jaffna கலெக்ஷன் சென்டர்லேருந்து தான் வரும்.
நன்றி.
பர்த்டே பார்ட்டி ஒன்று செய்யலாம். இன்றைக்கு அந்த ஸ்டாஃப் ஒரு ஆளுக்கு பர்த்டேன்னு சொன்னா அப்புறம் அந்த பர்த்டே பார்ட்டி செய்யணும்.
கொழும்புல சொந்தக்காரர்களும் வாங்கினவங்க சொல்கிறத மரக்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எனக்கு ஆஃபர் வரும்னு சொல்லுவாங்க. யாழ்ப்பாணத்து இவ்வளோ காலம் இல்லாமல் இருந்து கொஞ்சம் சந்தோஷம். இதுக்கு நாங்கள் இன்னிலேருந்து கஸ்டமராக எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். இது தொடர்ந்து இதோட
பாருங்க, இப்ப பிள்ளையோட எல்லாம் வந்து பொருட்களை வாங்கினா
கஸ்டமர்ஸுக்கு என்ன சொல்றது, நீங்க நல்ல ஒரு சர்வீஸ் வந்து எதிர்பார்த்து வருவீங்க. அதாவது ஒரு க்ரீட்டிங் இருக்கும், நல்ல சர்வீஸ். அதாவது நிறைய விதண்ட தேவையில்லை, ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. வந்தோமா எல்லா சாமானுமே இங்கே இருக்கு. நீங்க Keells க்கு வந்தீங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல நீங்க மதியம் போல வந்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்தீங்கன்னா லஞ்சை முடிச்சுட்டு போயிடலாம், அப்படியே சாமான் எடுத்து வந்து அப்படியே போயிடலாம் வீட்டுக்கு போகும்போது.
ஒரு இடத்துலயே எல்லாத்தையும் இருக்கு.
இப்ப இல்லாட்டி வேற நீங்க supermaket போனீங்கன்னு சொன்னா சாமான் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா போவீங்க இல்லையா, வேற இன்னொரு இப்ப லஞ்சுக்கான இன்னொரு இடத்துக்கு நீங்க போண்டி இருக்கும். ஆனா இங்கே அப்படி இல்லை. இங்க நீங்க வந்தீங்கன்னு சொன்னாமே எல்லாமே ஒரே கூரை கீழே இருக்கு Keells ன்னு சொன்னா.
என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்டால் இப்படி தான். என்னன்னு கேட்டால் நாங்கள் வந்து இலங்கையிலே வந்து முதல் தரமான supermaket நிறுவனம், ரீட்டைல் பிஸ்னஸ். எங்களுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்டால் இலங்கையில் எல்லா இடத்துலையும் எங்களுடைய சர்வீஸை வந்து தொடங்கணுங்கிறது. இது வந்து பிஸ்னஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண தொழில் இல்லை, இதில் வந்து சேவையும் சேர்ந்தது தான் இருக்குது. இதில் அப்போ நாங்கள் பார்க்குறோம் என்னன்னு கேட்டால் எங்களோட இந்த supermaket கல்ச்சரை வந்து இன்னும் இப்போ நிறைய supermaket இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் வந்து ஓரளவு வந்து டெக்னாலஜியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து மற்ற வர்த்தக பக்கத்தில் இருக்கட்டும், நாங்கள் கொஞ்சம் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன வேணுங்கிறதுன்னு கேட்டால் இங்கே supermaket இல்லாத பிரதேசத்துலேயும் இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது சில நேரங்களில் வந்து சிலர் வந்து சூப்பர் மார்க்கெட்டை வந்து இப்போ நிறைய supermaket போயிட்டு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்கோடு இருப்பாங்க. அது வந்து இங்கே வந்து தெளிவாக வந்து மாறிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது என்னன்னு கேட்டால் எங்கள்கிட்ட வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கெஃபே இருக்குது, நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, கெஃபே இருக்குது. அப்புறம் எங்களோட மீட் செக்ஷன் இருக்குது. அது இல்லாமல் எங்களோட கவுண்டர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா சொன்னால் வேறு சூப்பர் மார்க்கெட்டை விட வித்தியாசமான கவுண்டர்ஸ் இருக்குது. கஸ்டமர் போஸ்ட் மெஷின்ஸ் வந்து எல்லாமே வந்து டச் சிஸ்டம் தான் இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு கூட இன்க்ளூட் ஆகிற ப்ராடக்டாக இருக்கட்டும், அதோட இருக்கிற ப்ரொடக்டிவிட்டி ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மாறுபட்டது. ஸோ இது புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். கண்டிப்பாக வாங்க, shopping பண்ணுங்கள், shopping எக்ஸ்பீரியன்ஸ் எடுங்க. Thank you very much.
Keells super market ஆனது யாழ் மண்ணிலே முதல் முறையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏராளமானவர்கள் வந்து தமது பொருட்களை வந்து தமக்கு தேவையான பொருட்களை வந்து வேண்டிக் கொண்டு செல்வதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
In Jaffna, and now we are here, and it's the first day and beautiful products, very.
One more thing, the encouragement, this is one of the 10 exclusive outlet of the Keells. Which have the 12 departments are over here.
Yes. Yeah.
So I hope you are enjoying that.
Yeah, it's beautiful.
I hope
Very new, very, and look at the products.
this try the bakery item first. You can try the bakery item.
Hmm? Huh? Bakery? No, that is not.
So you must try that how it's soft and crunchy over there.
Yeah, okay, the bakery.
I hope you
<laughs> Thank you. Have a nice day.
You are teaching material or any other thing bulk you get. But this is useful for my students.
Thank you.
இப்போ அதிக அளவிலான மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. கஸ்டமர் நிறைய பேரே வந்துட்டு நாங்கள் ஆரம்பத்தில் இந்த இடத்த பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குற உங்களுக்கு தெரியும் வித்தியாசம் இருக்கும். எல்லா இடமும் கஸ்டமராக தான் இருக்குது. இந்த இதில் பில் வந்து வெளியில் காட்டி கொண்டு பாருங்க. 10% டிஸ்கவுண்ட் தெரியும் நம்ம ஒரு கொள்ளனை செய்கிறதுக்கு. நேற்று தினம் பார்த்துருப்பீங்க, ஒரு கிஃப்ட் ஒன்று ஒரு என்வலப்பில் வச்சு ஒரு கிஃப்ட் ஒன்று தந்தவை. அந்த அதில் தான் இந்த 10% இது இருந்தது. ஓகேயா? டிஸ்கவுண்ட் ஆகிட்டுதா? Okay, thank you. 4080 ரூபா கணக்கு வந்தது. அந்த 10% டிஸ்கவுண்ட்டோட 4032 ரூபாய்க்கு வந்து கிடக்கு. ஓகே, தேங்க்யூவா? Thank you. Bills thank you. நான் பொருட்களை நான் செய்துட்டேன், நான் போக போகிறேன். இனி நிற்கல, அவ்வளோ க்ரௌண்டாக இருக்குது பாருங்க. பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லாக ஆகிட்டுது. கஸ்டமர் எல்லாம் வந்து பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லாக ஆகிட்டுது. அவ்வளோத்துக்கு நிறைய பேர் பொருட்களை கொள்ளனை செய்ய வந்து கொண்டிருக்கணும். ஓகே, இங்கே பாருங்க, அவ்வளோ கஸ்டமர் வந்து கொண்டிருக்கணும் சொல்லி. நேற்று நான் காட்டின வியூக்கும் இன்றைய காட்டுற வியூக்கும் வித்தியாசம் இருக்கும். நேற்று இந்த பார்க்கிங் எல்லாம் கஸ்டமரே இல்லாமல் இருந்து இன்றைய பாருங்க, இந்த பார்க்கிங் எல்லாம் கார் வாகனங்கள் மோட்டார் பைக்கால வந்து நிறைஞ்சு வழியுது. தொடர்ந்தும் அடுத்த காணொலியில சந்திக்கும் வரை இணைந்திருங்கள். நன்றி.